Subhanallah.
அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் வெறுக்கக்கூடிய ஒன்று அநியாயம். இன்னி ஹர்ரம்து ஸுல்ம அலா நஃப்ஸி, அல்லாஹ் சொல்றான், அநியாயம் என் அடியானுக்கு செய்வதை நானே எனக்கு ஹராமாக்கி இருக்கிறேன். நானே எனக்கு ஹராமாக்கி இருக்கிறேன். நான் யாருக்கு அநியாயம் செய்யறது கிடையாது. வமல்லாஹு யுரீது ஸுல்மன் லில் இபாத். அல்லாஹ் சொல்லுகிறான், என்னுடைய அடியானுக்கு நான் ஒரு காலமும் அநியாயத்தை நான் நினைக்க மாட்டேன். வலா யுதுலமூன ஃபதீலா, ஈச்சம் விதையிலே இருக்கும் அந்த டிசு அளவாவது என் அடியானுக்கு நான் அநியாயம் செய்ய மாட்டேன், அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். அல்லாஹ் தனக்கு ஹராமாக்கி வைத்திருக்கிறான் அநியாயம். ஆனால் இன்று அநியாயம் நிறைந்திருக்கிறது. அந்த அநியாயங்களிலே ஒன்றைத்தான் பேசவிருக்கிறேன். இந்த அநியாயம் இருக்கிறதே, இதில் பலர்கள் சிக்குண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மரணத்துக்கு முன்னால் அவர்கள் மீள வேண்டும் என்பதற்காக சொல்ல போகிறேன். மரணத்துக்கு முன்னால் இந்த அநியாயத்திலிருந்து அவர்கள் மீள வேண்டும் என்பதற்காக சொல்ல போகிறேன். இந்த அநியாயம் பயங்கரமானது. இந்த அநியாயம் செய்யப்பட்டவர்கள் கண்ணீரோடு இருக்கிறார்கள், வேதனையோடு இருக்கிறார்கள், குடும்பங்கள் எல்லாம் கஷ்டத்தோடு இருக்கிறது. இந்த அநியாயம் இழைக்கப்பட்டவர்கள் தொழில்கள் எல்லாம் இழந்து மிக சிரமத்தோடு இருக்கிறார்கள். நம்பினார்கள், அநியாயம் செய்யப்பட்டார்கள். அது என்ன அநியாயம் தெரியுமா? அதுதான் மோசடி, ஏமாற்றம், ஏமாற்றம். அல்லாஹ் வெறுக்கக்கூடிய ஒரு விடயம் இது. அநியாயங்களிலே அல்லாஹ் வெறுக்கக்கூடிய விடயம் இது, ஏமாற்றுறது. ஏமாற்றம் என்ற தலைப்புக்கு வரும்போது ஏமாற்றம் அதை பல தலைப்புகளில் பிரிக்கலாம், பல தலைப்புகளில் பிரிக்கலாம். அடியான் அடுத்தவர்களுக்கு மட்டுமல்ல அநியாயம் செய்கிறான், தனக்கும் அநியாயம் செய்து கொள்கிறான். தன்னை முதலாவது படிப்படியாக நான் ஒவ்வொன்றை சொல்லுகிறேன். முதலாவது தனக்கு அடியான் செய்யக்கூடிய ஏமாற்றம், தன்னை ஏமாற்றுகிறான், இதுவும் பாவம். இதற்கும் அல்லாஹ் விசாரிப்பான் நாளை மறுமையில், ஏன் நீ உன்னை ஏமாற்றிக் கொண்டாய் அடியானே? அல்லாஹ் குர்ஆனிலே பாருங்கள் சொல்லுகிறானே, அதாவது அல்லாஹ் சொல்றான், வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லங்கா. யாரு என்னுடைய நினைப்பு, என்ன நினைக்க வேண்டியவன் என்னுடைய அடியான், அது உள்ளத்தில என்னுடைய நினைப்பு என்றும் பிரியக்கூடாது. என்னுடைய நினைப்பை யார் புறக்கணிப்பார்? தொழுகை, குர்ஆன், அல்லாஹ்வுடைய கட்டளைகள், அல்லாஹ்வுடைய விளக்கல்கள், இவைகளெல்லாம் என்னது? அல்லாஹ்வுடைய சிந்தனை. யார் புறக்கணிப்பார்? அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? ஃபஇன்னலஹு மஈஷத்தன் லங்கா, நெருக்கடியான வாழ்க்கை கொடுப்பேன். இது உலகத்தில. மறுமையில வனஹ்ஷுரு யௌமல் கியாமத்தி அஅமா, அவனை நாளை மறுமையில் குருடனாக எழுப்பாற்றுவேன். யார் இவன்? தனக்கு அநியாயம் செய்து கொண்டவன். அல்லாஹ்வுடைய விஷயம், அல்லாஹ்வை நினைக்க வேண்டிய அடியான் நினைக்கவில்லை என்றால் இந்த அடியான் தனக்கே அநியாயம் செய்து கொண்டான், அநியாயம் செய்து கொண்டான். அதனாலதான் அல்லாஹ் நாளை மறுமையில் இந்த அடியானை எப்படி எழுப்பாட்டப் போகிறான்? குருடனாக எழுப்பாட்டப் போகிறான். கேப்பாடியான், யா அல்லாஹ் ரப்பிலிம் ஹஷர்தனி அமா வகத் குன்து பஸீரா, நல்ல பார்வை உள்ளவனாகத்தானே இருந்த யா அல்லாஹ், ஏன் என்னை இன்றைய நாள் குருடனாக எழுப்பாட்டினாய்? இப்ப அல்லாஹ் விஷயத்தை சொல்ல போறான். அல்லாஹ் அநியாயக்காரன் கிடையாது. உலகத்திலும் அநியாயம் செய்ய மாட்டான், மறுமையிலும் அநியாயம் செய்ய மாட்டான், மறுமையிலும் அநியாயம் செய்ய மாட்டான் அல்லாஹ். அல்லாஹ் இவனை குருடனாக எழுப்பாட்டி இருக்கிறான் என்றால் இவனே இவனுக்கு செய்த மோசடி, இவனே இவனை ஏமாற்றிக் கொண்டதற்காக அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு கேவலம் தண்டனை இது. அல்லாஹ் சொல்லுவான், கால கதாலிக், அது என்னுடைய முடிவு, அது அப்படித்தான். அத்தத்க ஆயாத்துனா ஃபனசீத்தஹா வகதாலிக அல்யௌம துன்சா. அல்லாஹ் சொல்லுவானாம், அடியானே, என்னுடைய அத்தாட்சிகள் உன்னிடத்திலே வரவில்லையா? அத்தத்க ஆயாத்துனா, என்னுடைய வசனங்கள் உன் காலடிக்கு வந்தன, எத்தனோ விடயங்கள் சொல்லிக் கொடுக்கப்பட்டது, மறந்தாயே. இதை செய்தால் மறுமையில் கேவலம், இதை செய்தால் நரகம், இதை செய்தால் நாளை மறுமையில் குருடனாக எழுப்பாட்டப்பட வேண்டி வருமே என்பதெல்லாம் உனக்கு ஞாபகம் ஊட்டப்பட்டதா இல்லையா அடியானே? ஞாபகம் ஊட்டப்பட்டது. பனசீத்தஹா, அதை மறந்தாய். இது நீ உனக்கு செய்த மோசடி, இது நீ உனக்கு செய்த மோசடி. கதாலிக்கல் யௌம துன்சா, நீ அந்த மோசடி செய்தாயே, என்னை மறந்தாயே, அதனால இன்றைய நாள் நானும் உன்னை மறந்து விட்டேன் என்று அல்லாஹ் சொல்லுவான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாளை மறுமை, நாளை மறுமை, கணவன் மனைவி விட்டு விரண்டோடக்கூடிய நாள். மனைவி, பிள்ளைகள், குடும்பம், நண்பர்கள் எல்லோரும் ஒருவரை ஒருவர் விட்டு விரண்டு ஓடி விடுவார்கள். அங்கே தேவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மட்டும்தான். அந்த மண்ணிலே, அந்த மகிஷருடைய மண்ணிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியானே உன்னை மறந்து விட்டேன் என்றால் யாரிடத்தில் எம்மால் போக முடியும்?
யாரிடத்தில் போக முடியும்? எனவே தனக்குத்தான் யாரும் அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள், தன்னை ஏமாற்றி விடாதீர்கள், தன்னை ஏமாற்றி விடாதீர்கள். தனக்கே தெரியுதில்லை தன்னை ஏமாத்துறது, தனக்கே தெரியுதில்லை தன்னை ஏமாத்துறது. அல்லாஹ் கேட்பான் நாளை மறுமையிலே, ஏன் அடியானே நீ ஏமாற்றிக் கொண்டாய் உன்னை? அல்லாஹ்வுடைய கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போகிறோம்? எனவேதான் அல்லாஹ் சொல்லுகிறான், தன்னை ஏமாத்தாம நீ வாழணுமா, அதுக்கு என்ன வழி? அல்லாஹ் சொல்றான், ஒன்றை சுத்தமாக்கிக் கொள், அதை அசுத்தமாக்கிறார், அதுதான் உள்ளம். கது அஃப்லஹ மன் ஸக்காஹா. யார் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திக் கொண்டாரோ அந்த உள்ளம் பரிசுத்தப்படுத்தப்பட்ட மனிதன் தன்னை ஏமாற்ற மாட்டான், தன்னை ஏமாற்ற மாட்டான். ஏன்? உள்ளம் பரிசுத்தம், உள்ளம் பரிசுத்தம். தன்னை பற்றி கவலைப்படுகிறார், தன் மறுமையை பற்றி யோசிக்கிறார், தன் மௌத்தை பற்றி யோசிக்கிறார். அதனால் அவர் என்ன செய்ய மாட்டார்? தன்னை ஏமாற்ற மாட்டார். அல்லாஹ் சொல்லுகிறார், கது அஃப்லஹ மன் ஸக்காஹா வ கது காப மன் தஸ்ஸாஹா. உள்ளத்தை சுத்தப்படுத்தியவர் வெற்றியடைந்து விட்டார். உள்ளத்தை அசுத்தப்படுத்தியவர், உள்ளத்தை அழுக்காக்கி கொண்டவர் தோல்வி அடைந்து விட்டார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். எனவே எம்முடைய உள்ளங்கள் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். பரிசுத்தமாக உள்ளம், யாருடைய உள்ளம் இருக்குமோ அவர் தன்னை ஒரு காலமும் ஏமாற்ற மாட்டார். பாவ சூழல் வரும் போது சிந்திப்பார் மௌத்தை. அதானுடைய சத்தம் கேட்கும் போது மயிர்கள் எல்லாம் சிலிர்க்க வேண்டும். ஏன்? அல்லாஹ்வுடைய அழைப்பு வருகிறது, அல்லாஹ்வுடைய அழைப்பு வருகிறது. அல்லாஹ் தடுத்ததில் கரத்தை வைக்கும் போது நான் என்னை ஏமாற்றி விடக் கூடாது. ஏன்? ஷைத்தான் எம்மை ஏமாற்றிக் கொண்டே இருப்பான். அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? பலா தகுர்ரன்னக்குமுல் ஹயாத்துத் துன்யா வலா யகுர்ரன்னக்கும் பில்லாஹில் கரூர். உலகமும் உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். அல்லாஹ் சொல்ற இந்த குரூர், இந்த வார்த்தை இதுவும் ஒரு விதமான ஏமாற்றம். ஏமாற்றி விட வேண்டாம், உங்களை ஏமாற்றும் ஷைத்தானும் உங்களை ஏமாற்றி விட வேண்டாம் அல்லாஹ் சொல்லுகிறான். கண்ணியமானவர்களே, எம்மை ஏமாற்றுவதற்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. நாமே எம்மை ஏமாற்றுகிறோம் என்றால் நாம் யார் தெரியுமா? கோழைகள். எம்மையே எம்மை பாதுகாக்க தெரியவில்லை என்றால் நாம் யார்? அல்லாஹ்வுக்கு முன்னால் நாம் எல்லாம் கோழைகள். அல்லாஹ்வுடைய தூதருடைய துஆ, வஅஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல். யா அல்லாஹ், கோழைத்தனத்திலிருந்து என்ன பாதுகாப்பு. நபியுடைய துஆ, கோழைத்தனத்தை தந்து விடாதே யா அல்லாஹ், எனக்கே நான் கோழையாக இருக்கிறேன், பாவத்தை தடுக்க முடியாத கோழை நான், உன்னை சுஜூத் செய்ய முடியாத கோழை நான்.
ஹராமான தொழிலை விட முடியாத கோழை நான், ஹராத்தை பார்க்காமல் பார்க்காமல் இருக்க முடியாத கோழை நான். யா அல்லாஹ், எனவே அந்த கோழை தனத்தில் இருந்து என்னை காப்பாற்றுவாயாக. யார் கேட்டதுவா? எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டதுவா. கண்ணியமானவர்களே, எனவே எம்மையும் நாம் ஏமாற்றிவிடக் கூடாது. இரண்டாவது ஏமாற்றம் அதுதான் தொழிலில், சம்பாத்தியத்தில், கொடுக்கல் வாங்கலில் உண்டாகக்கூடிய ஏமாற்றம். மிக பயங்கரமான ஏமாற்றம். பலர்கள் இதிலே இருக்கிறார்கள். சிலர்களுக்கு தொழில் செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது. எப்படி சிலர்களுக்கு திருமணம் முடிப்பதற்கு அனுமதி கிடையாது? உடலில் சக்தி இருக்கலாம், சக்தி இருந்து விட்டது என்பதற்காக அவரால் திருமணம் முடிக்க முடியும் என்பதல்ல. திருமணத்துக்கும் ஒரு இலக்கணம் உண்டு, இலக்கணம் உண்டு. அதை பத்தி பேசினா கடைசியில நிக்காஹ் பயனா போயிடும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது போல தொழிலுக்கும் சில இலக்கணம் உண்டு. எல்லோருக்கும் தொழில் செய்ய முடியும் என்ற ஒரு முறை இஸ்லாம் சொல்லித் தரவில்லை. எவன் ஏமாற்றுவானோ அவனுக்கும் தொழில் செய்ய முடியாது. எவன் ஏமாந்து கொண்டே இருப்பான, ஒரு தடவை பரவாயில்லை, இரண்டாவது தடவை பரவாயில்லை. ஒரு மின் ஒரு பொந்திலே அவன் தீண்டப்பட்டால் இரண்டாவது தடவை அவன் தீண்டப்படக்கூடாது, ஏமாறக்கூடாது. வழங்கிக் கொள்ளணும். இவனுக்கிட்ட கொடுத்தா நான் மாட்டுவேன், இவனுடைய சேர்ந்தா நான் மாட்டுவேன், இவன் சுவரா என்ன குழியில போடுவான் என்று தெரியுமெண்டா அவனை நம்பி கொடுக்கிறவர் இருக்கிறாரே, அவருக்கு தொழில் செய்ய முடியாது, அவருக்கு தொழில் செய்ய முடியாது. அனும இஸ்லாத்தில் ஹராம், ஹராம். பங்களோட்டாய் கொண்டே இருக்கிறார், தொழில் செய்ய முடியாது. அப்ப அவர் என்ன செய்யறது? தொழில் செய்யவே முடியாது. ஏனென்றா இவர் மட்டுமல்ல கஷ்டத்தில் விழுகிறது, இன்னொருவரும் சேர்ந்துதான் கஷ்டத்தில் விழுகிறார், இன்னொருவரும் சேர்ந்துதான் கஷ்டத்தில் வருகிறார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தொழில் சம்பாத்தியத்தில் நடக்கக்கூடிய ஏமாற்றங்கள் ஏராளம். கொடுக்கல் வாங்கலின் போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்லுகிறார்? ஹலால தின்னுங்க. அல்லாஹ்வுடைய கட்டளை ஹலால், சம்பாதிங்க ஹலால, ஹராத்தில கை வச்சிடவானம். வட்டி மோசடி, வட்டி என்பது மோசடி, அளவை நிறுவையில் மோசடி, ஏமாற்றம். இன்னது இன்ன தரம், ஆனால் தரத்தை உயர்த்தி பேசுவாரு, ஏமாற்றம். வியாபாரத்தில் நடக்கும் ஏமாற்றம்.
நபி அவர் என்ன சொன்னாங்க? மன் கஷனா ஃபலைஸ மின்னா. யாரு எங்களை ஏமாற்றுவானோ அவன் எங்களை சேர்ந்தவன் இல்லை. எங்களை ஏமாற்றுவான் யாரு, அவன் இந்த உம்மத்தை சேர்ந்தவனே இல்லைன்றான். அப்ப இந்த உம்மத்தில ஏமாத்துறவனுக்கு இடமே கிடையாது. நாளை மறுமையிலையும் ஏமாத்திரவன் வாராண்டு வைங்க, தௌபா இல்லாம யாரை ஏமாத்திரானோ அவன் மன்னிப்பு இல்லாம ஒரு மறுமைக்கு வர்றான்டா அந்த மனிதன் யாருடைய உம்மத்தில் இருப்பான்? அல்லாஹ்வுடைய தூதருடைய, அல்லாஹ்வுடைய தூதருடைய உம்மத்திலே முஹம்மதியா என்ற முத்திரை அவனில் குத்தப்பட்டிருக்க மாட்டார். மிக கவனமாக இருக்க வேண்டும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. எம்மால் யாரும் ஏமாற்றி விடக்கூடாது. சம்பாதியுங்கள், எந்த தரத்திலும் உங்களுக்கு சம்பாதிக்கலாம். ஆனால் அந்த சம்பாதிப்பின் இலக்கணத்தை மறந்து சம்பாதித்து விடாதீர்கள். அந்த சம்பாதிப்பின் வரையறையை தாண்டி சம்பாதித்து விடாதீர்கள். இஸ்லாம் சம்பாதிப்பதற்கு முறை சொல்லுகிறது. இந்த சம்பாத்தியத்தில் இருவருடைய அதாவது பொருத்தமும் வேண்டும், வாங்குபவர் விற்பவருடைய பொருத்தம் வேண்டும். ஒருவர் ஒருவரை ஏமாற்றிவிடக் கூடாது, எந்த கட்டத்திலும் ஏமாற்றிவிடக் கூடாது. உண்மையை மட்டும் தான் பேச வேண்டும். ஒரு மனிதன் உண்மையை பேசி உண்மையை சொல்லி வியாபாரம் செய்கிறாரா, நபி அவர்கள் சொன்னார்கள், அவருக்கெல்லாம் பரக்கத்து செய்வான். அதிலே பொய்யை சொல்லி வியாபாரம் செய்கிறார், அல்லாஹ் அதிலே அவருக்கு அழிவை கொடுப்பார், அழிவை கொடுப்பார். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நாள் சொன்னார்கள் தன்னுடைய தோழர்களை பார்த்து, அத்துஜார் யுஹ்ஷரூன யௌமல் கியாமத்தி ஃபுஜ்ஜாரா. வியாபாரிகளே, நல்லா நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வியாபாரிகள் நாளை மறுமையில் எழுப்பாட்டப்படுவார்கள் கெட்டவர்களாக. சொன்னதோட சஹாபாக்களுக்கு உள்ளத்தில் எல்லாம் ஒரு விதமான நடுக்கம். ஒரு சஹாபி ரலியல்லாஹு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அப்படின்னா என்ன யா ரசூலல்லாஹ், விளங்கலையே. நாமெல்லாம் வியாபாரிகள், நாமெல்லாம் வியாபாரிகள், எம்முடைய நிலையும் அதுவா? இல்லா மனித்தகா. அல்லாஹ்வுடைய தூதர் இப்ப பிரிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் இப்ப பிரிக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரை தவிர தெரியுமா? இவர்களை தவிர அடுத்தவர்கள் எல்லோரும் கெட்டவர்களாக எழுப்பாட்டப்படுவார்கள். எப்படியும் சம்பாதிக்கலாம், எவனையும் ஏமாற்றலாம், தன்னுடைய சுய லாபத்துக்காக வேண்டி, தன்னுடைய வாழ்க்கைக்காக வேண்டி, தனக்காக வேண்டி மட்டும் பார்த்து எதையும் செய்யலாம் என்று முடிவெடுத்திருக்கக்கூடிய தான் பலர்களை கண்ணீர் வடிக்க வைத்திருக்கிறானே, அவர்கள் ஒவ்வொருவரும் உணர வேண்டிய விடயம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இல்லா மனித்தகா, யாரை தவிர தெரியுமா? அல்லாஹ்வை பயந்து வியாபாரம் செய்யறார், அல்லாஹ்வை பயந்து வியாபாரம் செய்யறார்.
வியாபாரத்துடைய நோக்கம் நலவு நடக்கும், அடுத்தவனும் லாபம் அடையும், அடுத்தவன் கஷ்டமும் இல்லாம போகணும். வியாபாரத்துடைய நோக்கம் தான் மட்டும் அக்கவுண்ட் நிறைக்கிறதல்ல, தானும் தன் குடும்பமும் மட்டும் வாகன வசதி, வீடு வசதி எல்லா அமைப்புலையுமே கூடிக்கொண்டு போறதல்ல. வபர்ற நலவுக்காக வேண்டி வியாபாரம் செய்யறார், அவங்களுக்கும் நலவு கிடைக்கும், வியாபாரம் செய்யறார். வசதக உண்மை சொல்லி வியாபாரம் செய்யறார், உண்மை பேசுகிறார், உண்மை இது இன்ன தரம் தான் உண்மையை சொல்லுகிறார், இது இன்ன விலை தான் உண்மையை சொல்லுகிறார். இவர்களை தவிர யார்? மூன்று பேர் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உலகம் நிறைந்திருக்கிறது இந்த அநியாயத்தினால். அதில் நான் இருக்கக்கூடாது, என் குடும்பம் இருக்கக்கூடாது, என் பிள்ளைகள் இருக்கக்கூடாது. பெற்றோர்களே, பிள்ளைகளுக்கு அநியாயம் இல்லாத வியாபாரத்தை கற்றுக் கொடுங்கள், மோசடி இல்லாத வியாபாரத்தை கற்றுக் கொடுங்கள். அராத்தை படித்து கொடுத்து விட்டு நீங்கள் மரணித்தால் அவன் சம்பாதிக்கும் ஒவ்வொரு ரூபாய்க்கும் அல்லாஹுவிடம் நீங்களும் பிடிக்கப்படுவீர்கள், நீங்களும் பிடிக்கப்படுவீர்கள். யார் மூவர்? உண்மை சொல்லி வியாபாரம் செய்தார், நலவுக்காக வேண்டி வியாபாரம் செய்தார், அதே போல அல்லாஹ்வை பயந்து கொண்டார். இந்த மூன்று பேரையும் தவிர அடுத்தவர்கள் நாளை மறுமையிலே கெட்ட வியாபாரிகளாக, கெட்டவர்களாக எழுப்பாட்டப்படுவார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் எம்மெல்லாம் பாதுகாத்திடுவானாக. அதிகமானவர்கள் மாட்டுவார்கள் நிச்சயமா. உணரவில்லையா? உலகத்தில் சொத்து செல்வம் மட்டும்தான் நோக்கமா? பொருளீட்டுவது மட்டும்தான் நோக்கமா? தான் மட்டும் அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் நோக்கமா? நாளை மறுமையில் கெட்டவர்களின் கூட்டத்தில் எழுப்பாட்டப்படுவார்கள். அவர்கள் உம்மத்தே முஹம்மதியாவில் கூட அவர்கள் நிறுத்தாட்டப்பட மாட்டார்கள். இவர்களுக்காக அன்பு நபி அவர்கள் சுஜூதிலே விழுந்து மன்றாடுவார்கள் என்று நினைக்கிறீர்களா? அல்லாஹ் மீது சத்தியமாக நடக்க மாட்டாது. ஏன் ஏன் சொல்லுகிறேன் இவ்வளவு உறுதியாக? அல்லாஹ்வுடைய தூதரே சொல்லிவிட்டார்களே, ஏமாற்றியவன் இந்த உம்மத்திலேயே கிடையாது, இந்த உம்மத்திலே கிடையாது. யாரையும் ஏமாற்றி விடாதீர்கள். வார்த்தை பேசும் வார்த்தையில் கூட, வாக்களிக்கும் வாக்குறுதியில் கூட ஏமாற்றம் செய்து விடாதீர்கள். இப்படி தருவேன், இப்படி செய்வேன் என்றால் அதை அப்படியே செய்து விடுங்கள். ஏதும் முன்ன பின்னவா அழகான முறையில் பேசி செய்து கொள்ளுங்கள். எத்தனையோ பேர்கள் வியாபாரத்தில் தான் முன்னேற வேண்டும், அடுத்தவன் எப்படி போனாலும் பரவாயில்லை நினைத்தவர்கள் அவனை நம் அவனை இவனை நம்பி அவர் கொடுத்தார், நல்லவர் கொடுத்தார் நம்பி, ஆனால் மோசடி செய்து விட்டார். கொடுக்கல் வாங்கல் மோசடி, பணத்தை கொடுத்தார், மோசடி செய்து விட்டார். எத்தனையோ பேர் இன்றைக்கு நாடு நாட்டை விட்டு நாடு வாங்கிட்டாங்க. யூகேலையும் எங்க யூகேல இருக்கிறாங்க, ஜப்பான்ல இருக்கிறாங்க, யார் அவர்கள்? பலர்களுடைய கோடிகளை எடுத்துக் கொண்டு போனவர். அல்லாஹ் நிம்மதியை கொடுப்பானா? அவர் நிம்மதியா இருப்பாரா? நிச்சயமாக நிம்மதி இருக்க மாட்டார். ஏன்? அநியாயக்காரனுடைய கண்ணீர், அநியாயம் இழைக்கப்பட்டவனுடைய கண்ணீரை அல்லாஹ் அவ்வளவு பெருமதியாக வைத்திருக்கிறார். நெருப்பு, நெருப்பு சகோதரர்களே, அநீதி இழைக்கப்பட்டவனுடைய கண்ணீர் நெருப்பு. அவன் வடித்தால் அந்த நெருப்பு தன் மீது மூட்டப்படும். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள்? இத்தகி தஅவத்தல் மக்லூம். அநீதி இழைக்கப்பட்ட துவாவை நீங்க பயந்து போ. அது துவாவல்ல, அது பதுவா. பதுவா செய்வான் அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியும். அதனால நான் சொன்னாங்க பயந்து போ. ஒரு கட்டம் பார்ப்பான், இரண்டாவது கட்டம் பார்ப்பான், கொஞ்சம் காலம் பார்ப்பான், அதுக்கு மேல் அவனாலையும் பொறுக்க முடியாது, அவனும் மிச்ச கஷ்டத்தோடு இருக்கிறான் என்று நினைக்க வரக்கூடிய கட்டம் அவன் கையை தூக்கத்தானே செய்வான். நியாயமா இல்லையா? கையை தூக்கத்தான் செய்வான். இல்லைண்டா இவனும் யாரை ஏமாற்ற வேண்டி வரும். அடுத்தவர்களை ஏமாற்றிவிடக் கூடாது என்று பயப்படக்கூடியவன் அல்லாஹ்விடத்திலே கரத்தை தூக்கினால், கண்ணீரை வடித்தால் அநியாயம் செய்தவனுடைய நிலை என்ன நடக்கும்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்ன நடக்கும்? நிம்மதியாக வாழ்ந்துவிட முடியுமா? சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அநீதி இழைக்கப்பட்டவனுடைய துஆவை பயந்து கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? அவனுடைய துஆவை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மேலே உயர்த்துவான், மேலே உயர்த்துவான் வானத்துக்கு. துசாது இலா ஸமா கஅன்னஹா ஷிராரா, நெருப்பாக உயர்த்தப்படும். சுப்ஹானல்லாஹ், அவனுடைய துஆவே நெருப்பு. யார்? அநீதி இழைக்கப்பட்டவருடைய துஆ ஏமாற்றிடவானம். அவன் கையை தூக்கினா ஏமாற்றப்பட்டவன், அது எம்முடைய வாழ்க்கைக்கே நெருப்பாகிவிடும். அதனால எந்த கட்டத்திலும் ஏமாற்றம் யாருக்கும் கொடுத்து விட வேண்டாம், யாருக்கும் கொடுத்து விட வேண்டாம்.